ஹலோ மக்களே, நான் உங்க kanyakumaricyril. kanyakumari வரைக்கும் போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாளும் போக முடியல கேட்டியலா. இன்னைக்கு எப்படியாவது kanyakumariக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் எனக்கு ஒய்ஃபு மாட்டு kanyakumariக்கு போயிருந்தோம். kanyakumariக்கு போனாக்கி நாங்கள் போன சமயத்தில் அத்தனைக்கு திறக்கொன்னும் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி கூட்டம் இருந்து கேட்டியலா. கடல்ல போய் நாங்கள் நல்லா கடந்து தண்ணியில் கடந்து குளிச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் மண்ணும் கடல் மண்ணும் தண்ணியும் மாட்டும் நனைஞ்சிட்டு, சரி நனையதும் மணல் படையதும் ஒரு சுகந்தானே, எப்பமாவது தானே படுறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கடந்து கடல்ல குளிச்சுக்கிட்டு கரைக்கு வந்தாகி ரெண்டு பையன்மாரு அழகாயிட்டு தூண்டில்ல சூப்பராக பெரிய பெரிய மீனாக பிடிச்சிட்டு இருந்தானுவ. எங்களுக்கே ஆச்சரியமாயிட்டு இருந்து, பரவாயில்லையே இவ்வளோ பெரிய மீன் தூண்டில்ல கிடைக்குதேன்னு. சரி அடுத்தது நம்ம kanyakumariயில் 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு சொல்லிட்டு பல சைஸில் நிறைய ஸ்டால் இருக்குமே பொருட்கள். அதில் நம்ம பொம்பளைல பின்ன சொல்லவா வேணும், போய் வாங்கி வாரி கட்டினாவ. சரி மக்களே, நீங்களும் kanyakumari இது மாதிரி போன அனுபவம் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.